இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பேசிகிட்டு இருக்கிறது உங்கள் காது வழியாக போய் மனசு அடைஞ்சு என்ன பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது. காது அப்படிங்கிற ஒரு உறுப்பு வந்து நமக்கு எதுக்கு இயற்கை கொடுத்துருக்கு அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற சத்தங்களை எல்லாம் கேட்டு அதை மனசு மூலயமா வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காது அப்படின்ற ஒரு உறுப்பு வந்து கொடுத்துருக்கு. நம்ம இந்த காது வழியாக காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னென்ன சத்தங்களை கேட்குறோம் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். வீட்டில் இருக்கிறவங்க நம்ம கூட பேசுகிற சத்தத்தை கேட்குறோம். அடுத்தது கூட வேலை செய்கிறவங்க நம்ம கூட பேசுகிறத கேட்குறோம். சோசியல் மீடியா சவுண்ட்ஸை கேட்குறோம். காரு, பைக்கு, டிராஃபிக்கு இந்த மாதிரி சவுண்டை கேட்குறோம். டிவி, ஃபோனு, ஆடியோ சிஸ்டம் இந்த மாதிரி சவுண்டை கேட்குறோம். அப்புறம் மழை பெய்யறது, காற்றடிக்கிறது இந்த மாதிரி சத்தங்களை கேட்குறோம். அப்புறம் இசை, பாட்டு இதெல்லாம் நம்ம கேட்குறோம். இந்த காது வந்து 24 மணி நேரமும் திறந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி ஏதாவது ஒரு சத்தங்களை கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இதை வந்து வெறும் சத்தத்தோட ஒரு பேச்சை கேட்குறதோட முடிஞ்சு போயிறதில்ல. ஒவ்வொரு சத்தமும் ஒவ்வொரு பேச்சும் வந்து உங்கள் மனசில் ஒரு உணர்வுகளை கிரியேட் பண்ணுது. ஒரு அமைதி, ஒரு மகிழ்ச்சி, அப்புறம் சோகம், அப்புறம் எரிச்சல். இந்த மாதிரியான ஓசைகளை விட மற்றவங்க பேசுறது நம்ம மனசில் ரொம்பவே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த மாதிரி
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
உயிரோடு இருக்கும் வரை அவன் எங்கிருந்தாலும் அரசன்தான்.
இப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அவங்களோட வார்த்தைகளால் நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணிடுறாங்க. இதே மாதிரியான சம்பவம் சச்சினுக்கு நடந்திருக்கு. சச்சின் வந்து பல சாதனைக்கு சொந்தக்காரர். சச்சின் வந்து பாரத் ரத்னா, மாஸ்டர் பிளாஸ்டர் அப்படின்னு படைக்காத சாதனையே கிடையாது. ஆனால் வந்து 2007 இந்தியா உலகக்கோப்பையில் தோத்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த மீடியாவும் நியூஸ் பேப்பரும் ஃபேன்ஸு எல்லாமே சேர்ந்துட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் காது வழியாக கேட்டு அவர் மனசில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. என்ன மாதிரியானதுன்னா ஒரு கவலை, சோகம், செல்ஃப் டவுட்டு, கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் ஏற்படுத்துச்சு. ரிட்டையர்டே ஆயிடலாம் அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருந்தார்.
இதே மாதிரி அவருக்கு நல்ல நண்பர்கள் விவ் ரிச்சர்ட்ஸ், அஜித் டெண்டுல்கர் அவரோட தம்பி, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளே நிறைய கிரிக்கெட் இருக்குது, நீங்கள் வந்து இன்னுமே நிறைய விளையாடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் இன்புட்டை கொடுத்தாங்க. ஸோ அதை பிடிச்சிட்டு இந்த மாதிரி இந்த சோதனை காலகட்டத்திலேருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படின்னு அவர் யோசித்து அவர் சிந்தனை பண்ணி அதுக்குண்டான செயலை செஞ்சு மீண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் பெரிய பல சாதனைகள் படைச்சிட்டு தான் ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒன்று ஆனார். சச்சின் மாதிரியே உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்ல விதமாக பேசுவாங்க, இல்லை கெட்ட விதமாக பேசுவாங்க. இது எல்லாமே உங்கள் காதுக்குள்ளே நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் போய் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். இது உங்கள் மனசில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் வேணும்னு நினச்சாலும் சரி, வேணான்னு நினச்சாலும் சரி, இது எப்படி காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு சூரியன் வருதோ, மழை பெய்யுது, காத்தடிக்குது, இந்த மாதிரி கிளைமேட்லாம் மாறுதோ, இது தன்னிச்சையாக வந்து நடக்கிற ஒரு நிகழ்வு. நம்மளை சுற்றி இருக்கிற நபர்கள் வெல்விசராக இருக்கும்போது நம்ம அவங்கள பற்றி கவலையே பட தேவையில்ல. நல்லதாக சொல்லுவாங்க, இல்லை தப்பாக வந்து நெகட்டிவாக சொன்னால் கூட அதிலிருந்து நம்ம திருத்திக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குமே தவிர அது வந்து எதுவும் நம்ம மனசில் ஒரு தீராத சோகத்தையோ கவலையோ தாழ்வு மனப்பான்மையோ பயத்தையோ குற்ற உணர்ச்சியோ உண்டாக்காது. ஆனால் சிலவங்க பேசுகிற பேச்சு வந்து உங்கள் மனசில் பயம், கோபம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும்.
இந்த ஸ்கூல்ல இருக்கிற வரைக்கும் தான் நீ வாத்தியார். இந்த காம்பவுண்ட விட்டு தூக்கி எறிஞ்சேன்னு வச்சுக்க, நீ யார்? Can you catch my point?
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா உங்கள் மனசு ஏதாவது ஒரு எதிர்மறை உணர்வில் சிக்கி அதையே தொடர்ந்து சிந்திச்சு உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக அதிலிருந்து மீளாமல் இப்படியே வாழ்ந்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது.
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது. I say you get out.
இந்த மாதிரி யார் என்னத்தை சொன்னாலும் இது அவங்களோட கருத்து அப்படிங்கிறத மட்டும் ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்தில் உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறத பார்த்து செயல்படுத்திட்டு போகணும்.
இந்த ட்ரெஸ்ல எது நல்லா இருக்கு?
மஞ்சள் கலர்.
Thanks பா.
உதாரணத்துக்கு சுஜித்னு ஒரு பையன் ஐடி வேலை செஞ்சிட்ருக்கான். அவனுக்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏஐ அப்படின்ற டெக்னாலஜிலாம் வந்துட்டுருக்குது, ஐடியில் லே ஆஃப் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, உன் வேலைக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. இவனுக்கு இதை கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வாயில் சும்மா சொன்னாலும் கூட ஒரு பயம் அப்படின்ற ஒன்று தொத்திக்குது. இதே மாதிரி அடுத்தது ரெண்டாவது ஒரு விளம்பரம் ஒன்று பார்க்குறான்.
You know, Accenture recently laid off more than 19,000 employees. Cognizant laid off more than 12,000 of their employees, and other IT companies are following soon. Do you know why this is happening? This is happening because of rise of ChatGPT and other AI tools. So if you don't want to get laid off and if you want to upskill
அந்த விளம்பரத்தில் என்ன இருக்குன்னா, இனிமேல் வந்து ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கல அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் வேலை போயிடும், நீங்கள் வந்து பின்தங்கிடுவீங்க, நீங்கள் வந்து அன்ஃபிட் ஆகிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பரத்தை பார்க்குறான். ஸோ வந்து என்ன பண்ணலாம், தீர்வு என்னென்னா எங்ககிட்ட வந்து கோர்ஸ் படிங்க அப்படின்னு சொல்கிறான். இதுவும் வந்து இவனுக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இப்போ சுஜித் வந்து என்ன மாதிரி திங்க் பண்ணால் சரி, இல்லை என்ன மாதிரி திங்க் பண்ணால் தப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று, இந்த பயத்தை பற்றி நினச்சி அதை பற்றியே திங்க் பண்ணிட்டு அந்த பயன்ற உணர்வுலேயே வந்து அப்பப்போ டிசிஎஸ் எவ்வளோ பேர்த்த லே ஆஃப் பண்ணாங்க, அமேசான் எத்தனை பேர்த்த வேலையை விட்டு தூக்குனாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையே பார்த்துட்டு இருக்கிறது.
அப்புறம் ரெண்டாவது, அந்த கோர்ஸுக்கு விளம்பரம் வந்தது இல்லையா, அந்த விளம்பரத்தில் இருக்கிற கோர்ஸை போய் அட்டன் பண்ணுறது.
And if you want to upskill yourself, the best thing you can do right now is learn art of using ChatGPT and other AI advancements.
மூணாவது வழிமுறை வந்து அப்படியே எதையுமே கண்டுக்காம விட்டுறது. நாலாவது வழி வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கிட்டா தான் எதிர்காலத்தில் நம்ம சர்வைவ் ஆக முடியுமா அப்படிங்கிறத உண்மையாக அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு, சரி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணலாம், அதை பற்றி கற்றுக்க ஆரம்பிக்கிறதுக்கு சரியான வழிமுறை என்ன அப்படிங்கிறதெல்லாம் திங்க் பண்ணிவிட்டு அதுக்குண்டான வேலையை செய்கிறது சரியான வழியாக இருக்கும். இது ஒரு உதாரணம் தான். பல பேர் பல மாதிரியான உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதுலேயே சிக்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட நேரம், பொருளாதாரம், ஏன் உங்களோட வாழ்க்கையே கூட வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்னப்பா சிவனாண்டி, மழையில எதுவும் நினைஞ்சிட்டியா? சளிகிளி பிடிக்க போதப்பா. நான் போய் தைல இலையும் தும்பச்செடியும் பிடிங்கிட்டு வர்றேன். ஒரு தடவை ஆவி பிடிச்சிருவோம், எல்லாம் சரியா போயிடும்.
அண்ணே, ஆவியாவது சாவியாவது சளி எப்ப நான் முதலாளி பிடிச்சிருக்கு.
என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு, அண்ணனை கண்டா சனியே தெரிச்சு ஓடுது, இதுல சளிதான் வந்து பிடிக்குதாங்க. சும்மா இருங்கண்ணே.
அட விஷயம் தெரியாம பேசுற நொன்னிங்களா? நமக்கெல்லாம் எப்படி சிவனாண்டிய பிடிச்சிருக்கோ அதே மாதிரி சளிக்கு சிவனாண்டிய பிடிச்சிருக்குடா.
அதனால இதையெல்லாம் யார் என்ன சொன்னாலும் அது உண்மையான்னு பார்த்துட்டு சிந்திச்சு என்ன முடிவு பண்ணணும், என்ன செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இதை புரிஞ்சுக்கிட்டதுனால 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அதுவே வந்து இதை பற்றி திங்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வந்து இதை செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே அதிகமாக வரும். உங்களோட சுற்றி இருக்கிறவங்களோட வார்த்தை உங்கள் மனநிலையை எப்படி வேணாலும் பாதிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எது யார் எப்படி சொன்னாலும் உங்களோட தேவை என்ன அப்படின்னு தெளிவாக முடிவு பண்ணி நீங்கள் செயல்படுற வரைக்கும் உங்களோட வெற்றியும் சரி உங்களையும் சரி யாருனாலையும் எதுவுமே பண்ண முடியாது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள கவனிங்க, அவங்க என்ன மாதிரியான உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.